இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை மீண்டும் நான் வரவேற்கிறேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாங்கள் நோயை குறித்து நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஸோ இது ஆவிக்குரிய அர்த்தங்களை தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி உலக ரீதியாக ஒரு மனுஷனுக்கு நோய் வரும்போது, ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மரணத்துக்கு ஏதுவான நோய் வரும்போது, அப்படிப்பட்டவர்கள் பார்க்கும்போது அவர் எலும்பும் தோலுமாக அவர்கள் காணப்படுவார்கள். அதே போலத்தான் நம்முடைய ஆத்துமா மரித்து போகிற நிலைமைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அந்த நோய் வரும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பாருங்க, நம்முடைய வாழ்க்கையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஒரு மெலிந்து போனதாக இருக்கும். அப்போ மெலிந்து போனது எதுக்கு அடையாளம் என்றால் பின்வாங்கி போவதுக்கு தான் அது அடையாளம். கர்த்தரை விட்டு நாம் பின்வாங்கி போவோமா இருந்தால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மெலிந்து போயிருக்கிறது. அதன் அநேகருக்கு தெரியாமல் இன்றைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறதா தான் நாங்கள் பார்த்தோம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 3-5 உள்ள வசனங்களை நாங்கள் வாசித்தோம். பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படி இவர்கள் வியாதி உள்ளவர்களாய் மாறுகிறார்கள், அதுக்கு என்ன காரணம் பாருங்க. ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலே நல்ல வைராக்கியம் இருந்தது, பக்தி வைராக்கியம் இருந்தது, கர்த்தர் மேல் அளவில்லாத அன்பு இருந்தது. ஆனால் இப்போ என்ன நடந்தது அவங்களோட வாழ்க்கையிலே? அது நோய் கொண்டது. அதனால தான் அவர்கள் கர்த்தரை முழு இருதயத்தோடு அவர்கள் தேடாமல் ஒரு பழக்க வழக்கத்தினாலே கர்த்தரை தேடுகிறார்கள். அதான் அதோட விபரீதம் என்ற நோய் அவங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நோய் பிடித்து விட்டது. அதான் நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, முதலாவது அதுக்கு என்னென்றா ஆரோக்கியமான வசனங்களை அவர்கள் கேட்க மாட்டார்கள். அதுக்கு பதிலாக வேற வேற காரியங்களை அவர்கள் கேட்பார்கள். அதான் நாங்கள் வாசிக்க விரும்புகிறேன். தீத்து 1ஆம் அதிகாரம் 13, 14 உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த சாட்சி உண்மையாக இருக்கிறது. இது முகாந்திரமாக அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவிகொடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறார். அப்ப இந்த கடைசி காலத்திலே பரியாசக்காரர்கள் தோன்றுவார்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறார். அப்ப இந்த நாட்களிலே நாம் அதிகமாக கர்த்தருடைய ஆரோக்கியமான வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்தால்தான் நம்முடைய வாழ்க்கை ஆரோக்கியமுள்ளதாக இருக்கும், நம்முடைய ஜெபத்திலே ஆரோக்கியம் இருக்கும், நம்முடைய ஊழியங்களிலே ஆரோக்கியம் இருக்கும், என்னுடைய விசுவாசத்திலே ஆரோக்கியம் இருக்கும். அப்போ என்னுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா அந்த ஆரோக்கியமான வார்த்தைக்கு நான் செவி கொடுக்காமல் போகும்போது நான் என்ன செய்தாலும் அதில் ஆரோக்கியம் இருக்காது. நான் ஜபித்தாலும் கூட அது ஆரோக்கியமான ஜெபமாய் இருக்காது. அது பரிசேயர் வேதப்பாரகர் ஜெபிக்கிறது போல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் கிறிஸ்தவர்களாய் ஜெபிக்கிற விதமாய் இருக்கும். அந்த ஜெபத்தாலே எந்த நன்மையும் வராது. அதுக்கு என்ன காரணம் என்றால் ஆரோக்கியமான வார்த்தைக்கு செவி கொடாமல் போனதினாலே நாம் என்ன செய்தாலும் அதெல்லாம் ஆரோக்கியம் இல்லாதபடி தான் இருக்கும். அதான் நீங்க பார்க்கிறோம். பாருங்க, இந்த சாட்சி உண்மையா இருக்கிறது. இது முகாந்திரமாக அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும், பாருங்க, அப்ப இந்த கட்டுக்கதைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் சோசியல் மீடியாவை பார்த்தீங்கன்றால் பாருங்க, அதில் அதிகமாய் 99% அதிகமாக கட்டுக்கதைகள் தான் அங்கே நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அதை தான் ஜனங்களும் விரும்புகிறார்கள். அவர்கள் பொய்யான காரியத்தை உண்மையை போல அதை வெளியே கொண்டு வருவார்கள். அப்ப அதை பார்க்கிற அவர்களும் இது சரியாதான் இருக்கும் என்று சொல்லி அவர்கள் அதை நம்பத்தக்க விதமாக அவங்களுடைய பேச்சு அது இருக்கும். அப்ப இவர்கள் என்ன செய்வார்? அதை நம்பி விடுவார்கள். இதுதான் பல காரியத்தை பார்த்தீங்கன்னா ஏமாந்து போகிறார்கள். அப்ப அவங்க சொல்லுகிற காரியத்தை இவங்க செய்யும் போது அதால் இவர்கள் ஏமாந்து போகிறார்கள். ஏனென்றால் அது கட்டுக்கதை. அதே போலத்தான் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலும் எப்படியான கட்டுக்கதைகள் இது அதிகமாக இருக்கிறது. அப்ப இதைத்தான் ஜனங்களும் கேட்க விரும்புகிறார்கள், இதைத்தான் ஜனங்களும் நாடி தேடி போகிறார்கள் இந்த கட்டுக்கதைகளை கேட்கிறதுக்காக. அதனால் வருகிற விபரீதம் என்ன வேதம் சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகிற மனுஷனுடைய கற்பனைகளுக்கும். அப்ப சில கற்பனைகள் பார்த்தீங்கன்னா, சில பாருங்க சபைகளிலே சில இடங்களில் சில கற்பனைகளை கொடுப்பார்கள், இப்படி இப்படி செய்ய வேணும்னு சொல்லி. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அது மனுஷனுடைய கற்பனைகள். அதை என்ன செய்யும் என்று சொன்னா, மனுஷனுடைய கற்பனைகளை நான் கை கொள்ளும் போது அங்கே சொல்லப்படுகிறது பாருங்க, கர்த்தரை விட்டு அந்த காரியங்கள் என்ன செய்கிறது என்றால் சத்தியத்தை விட்டு அதெல்லாம் விலகச் செய்கிறது. அப்ப மனுஷர் கொடுக்கிற அந்த கற்பனைகள் பாருங்க சத்தியத்தை விட்டு விலகச் செய்கிறது. ஏனென்றால் அந்த கற்பனைகள் சத்தியத்தின்படி அது இல்லாததினாலே அது மனுஷனுடைய கட்டுக்கதைகளினாலும் மனுஷனுடைய பாருங்க அந்த ஐடியாக்களினாலும் அந்த கற்பனைகளை அவர்கள் கை கொள்ளும் போது அது சத்தியத்தை விட்டு அதை விலகச் செய்கிறது. பாருங்க, அப்ப எவ்வளோ விபரீதத்தை அதான் பாருங்க, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வியாதிப்படுவதற்கு இதுதான் காரணம். சத்தியத்தை விட்டு விலகுவது, ஆரோக்கியமான வார்த்தைக்கு செவி கொடுப்பது இல்லை. அதற்கு பதிலாக நாங்கள் பார்க்கிறோம் கட்டுக்கதைகள், மனுஷனுடைய கற்பனைகள், அதைகளை நாம் கை கொள்ளுகிறோம். கட்டுக்கதைகளுக்கு நாம் செவியை சாய்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் பாருங்க அதுக்கு பின்னால் தான் போகிறார்கள். யூடியூப்ல பாருங்க எவ்வளோ கட்டுக்கதைகளை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ஜனங்களை அப்படியே மயக்கி தங்கள் பக்கம் இழுக்கிறார்கள். கர்த்தரோட பக்கம் திருப்பாமல் அவங்களுடைய செய்திகள், அவங்க கொடுக்கிற ஆலோசனைகள் எல்லாம் தங்கள் பக்கத்தை அவர்கள் இழுக்கிறார்கள். மனுஷரை தேட வைக்கிறார்கள், மனுஷரை சார்ந்து வாழ வைக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு நானும் நீங்களும் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும், அவரை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த கட்டுக்கதைகளை சொல்லுகிறவர்கள் அவர்கள் என்ன செய்வார்கள்? தங்களை சார்ந்து வாழவும் தங்களை தேட வைப்பார்கள் அவர்கள். இன்றைக்கு அதிகமாக நாம் சோசியல் மீடியாவில் இப்படியான காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இழுப்புண்டு போய் பாருங்க, ஆரோக்கியமான வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போகிறார்கள். அதன் மேல் அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போய்விட்டது. ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலே ஆரோக்கியமான வார்த்தைக்கு அவர்கள் விரும்பி செவி கொடுத்தார்கள். அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை வளர்ந்தது. கிறிஸ்துவுக்குள் உறுதியாக நின்றார்கள். ஆனால் எப்ப இந்த கட்டு கதைகளுக்கும் பாருங்க மனுஷனுடைய கற்பனைகளுக்கும் அவங்க செவி கொடுக்க தொடங்கினார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில வியாதி வந்து விட்டது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்கள் பின்வாங்கி போக தொடங்கி விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கே தெரியவில்லை. அதான் ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. அதை நீங்க நாங்கள் பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய வசனத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொள்ளாமல் கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகிற மனுஷனுடைய கற்பனைகளுக்கு செவி கொடுத்தால் அடுத்தது என்ன நடக்கும் என்றால் அதை நான் காட்ட விரும்புகிறேன். பாருங்க, அடுத்தது விசுவாசத்தில் ஆரோக்கியம் இல்லாமல் போகும். அதை நாங்கள் பார்க்கிறோம். அதில் பாருங்க, விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். பாருங்க, அது முக்கியம். நம்முடைய விசுவாசம் ஆரோக்கியம் உள்ளதா இருக்க வேண்டும். அப்ப தேவனுடைய ஆரோக்கியமான வார்த்தையை கேட்டால்தான் என்னுடைய விசுவாசம் ஆரோக்கியம் உள்ளதா இருக்கும். பாருங்க, எவ்வளவு நாம் கவனிக்க வேண்டியதா இருக்கிறது. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை போய் வருகிறோம், அதை நாம் மீட்கப்படும் நாளுக்கு போய்விடுவோம் என்று இல்லை. நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். என்ற சத்துரு நிற்கிறான் நம்மை விழுங்குவதற்கு. அப்ப பாருங்க, நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப நம்முடைய குடும்பத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். அப்ப கர்த்தருடைய ஆரோக்கியமான வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அப்ப நம்முடைய குடும்பத்திலே தேவனுடைய ஆரோக்கியமான வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் போனால் பாருங்க, நாம் வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவோம். அத்தான் ஏவாள் பிசாசுனுடைய அந்த போதனைக்கு செவி கொடுத்தாள். கர்த்தருடைய போதனை இருக்கிறது, ஆனால் பார்த்தீங்கன்னா அது தெரியும், கர்த்தருடைய வார்த்தை தெரியும் அவளுக்கு. அவ சொல்லுகிறாள், ஆண்டவர் இப்படி சொன்னார்ன்னு சொல்லி. ஆனால் பாருங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. பிசாசுனுடைய கட்டு கதைக்கு அவ செவி கொடுத்தாள். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, பாவம் அவங்களுடைய வாழ்க்கையிலே வந்தது. கர்த்தரோடு இருக்கிற உறவு துண்டிக்கப்பட்டு போய்விட்டது. சாபம் பார்த்தீங்கன்னா வந்தது. இதே போல தான் இன்றைக்கு பிசாசு ட்ரை பண்ணுகிறான், கட்டு கதைகளுக்கு செவி கொடுக்கும்படி. இன்றைக்கு அநேகருடைய சிந்தனையை திருப்புகிறான் அந்த பக்கம். இன்றைக்கு அதிகமான பேர் அந்த கட்டு கதைகளுக்கு தான் விரும்பி செவி கொடுக்கிறார்கள். ஆரோக்கியமான வார்த்தை வருகிறது, ஆனால் அதுக்கு செவி கொடுப்பார் இன்றைக்கு இல்லை. இந்த அதுதான் பார்த்தீங்கன்னா மீட்கப்படும் நாளுக்கு என்னை ஆயத்தப்படுத்தும். அந்த ஆரோக்கியமான வார்த்தை தான் என்னுடைய விசுவாசத்தும் ஆரோக்கியம் உள்ளதாய் அதை மாற்றும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்ப என்னுடைய கிறிஸ்தவ பயணத்திலே விசுவாசம் ஆரோக்கியமுள்ளதாக இருக்க வேண்டும். அதான் பாருங்க, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த பாருங்க, அதில் அருமையாக வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. பாருங்க, நம்மை சுற்றி திரளான சாட்சிகள் இருக்கிறது தான். அவங்கெல்லாம் விசுவாசத்தில் நான் பாருங்க, அது முதல் வசனத்தை அதிகாரத்தை வாசிக்கும் போது பாருங்க, எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அநேகர் விசுவாசத்தினாலே பல காரியங்களை செய்ததை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ 12:1 பார்க்கும்போது அதான் சொல்ல, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. அப்போ நம்முடைய காலத்திலும் பாருங்க, எவ்வளோ நல்ல விசுவாசம் உள்ள தேவ மனிதர்கள், பரிசுத்தவான்களை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருக்கென்று உறுதியாக நின்றவர்கள் பாருங்க, இன்றைக்கு அநேகர் இருக்கிறார்கள், இன்றைக்கு பரிசுத்தவான்கள் பாருங்க. அப்போ அதெல்லாம் இருக்கிறார்கள் தான். ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்லுகிறதாண்டா பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாம் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் தான். ஆனால் என்னுடைய பாரத்தையும் என்னுடைய பாவத்தையும் தள்ள வேணும் என்றால் நான் அவர்களை பார்த்தால் முடியாது. இன்றைக்கு சுற்றி பாருங்க, விசுவாசிகள் இருக்கிறாங்க, நல்ல விசுவாசம் உள்ளவர்கள், நல்ல பக்தி வைராக்கியம் உள்ளவர்கள், நல்ல பரிசுத்தமான ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாரங்கள் இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பாவம் நான் சுற்றி இருக்கிறது. அப்போ இதெல்லாம் நான் தள்ள வேணுமென்றால் அவர்களை பார்த்தால் நான் தள்ள பாரு, இதெல்லாம் நான் தள்ளி போட முடியாது. அதுக்கு நான் யாரை பார்க்க வேணுமென்றால் வேதம் சொல்லுகிறது பாருங்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு. அப்போ நான் தள்ளி விட வேணுமென்றால் நான் யாரை நோக்கி பார்க்க வேணுமென்றால் அடுத்தது வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தை துவக்கினவர் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். இயேசுவை நோக்கி நான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய விசுவாசத்தை துவக்கினவர் இயேசு தான். அப்ப அவரை நோக்கி பார்த்தால்தான் என்னுடைய பாரத்தை நான் தள்ளி போட முடியும். எனக்குள் இருக்கிற பாவத்தை நான் உதறி தள்ளி போட முடியும். ஊழியக்காரர்களை பார்க்கலாம், நல்ல விசுவாசம் உள்ள ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், பரிசுத்தமான ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களாலே என்னுடைய பாவத்தையும் என்னுடைய பாரத்தையும் தள்ளி போட முடியாது. அப்ப நான் யாரை பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய விசுவாசத்தை துவக்கின இயேசுவை நோக்கி நான் பார்க்க வேண்டும். என்ற அவர் ஒருவர் தான் என்னுடைய பாரத்தை என்னை விட்டு எடுத்து போட முடியும். அவர் ஒருவர் தான் எனக்குள் இருக்கிற பாவத்தை தூக்கி எறிந்து போட முடியும். என்ற அவருக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. அதான் சொல்லப்படுகிறது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி. அப்ப அவர்தான் என்னை விசுவாசத்தை தொடக்கினார், அவர்தான் முடிப்பார். அப்ப அவரை நோக்கி பார்த்தால்தான் அப்பதான் அவர் என்னுடைய விசுவாசத்தை முடிப்பார். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அவரை தான் நான் ஃபோக்கஸாக வச்சிருக்க வேண்டும். அவர் தான் எனக்கு முன்பாக இருக்க வேண்டும். அவர் தான் என்னுடைய வாழ்க்கையிலே மையமாக இருக்க வேண்டும். அப்போ அவர் தான் மையமாக இருக்க வேண்டும் என்றால் ஆரோக்கியமான வசனத்தை நான் கேட்க வேண்டும். அந்த அவர்தான் வார்த்தை. அதான் நாங்கள் பார்க்கிறோம் யோவான் சுவிசேஷகத்தில் முதலாம் அதிகாரத்திலே, அவர்தான் வார்த்தை. யார்? இயேசு. அவர்தான் வார்த்தை. அப்போ அவரை நான் முன்னுக்கு வைக்க வேண்டும். இன்றைக்கு நான் கட்டுக்கதைகளுக்கும் பாருங்க மனுஷனுடைய கற்பனைகளுக்கு செவி கொடுத்து அதை நான் முன்னுக்கு வைத்தால் என்ன நடக்கும் என்றால் பாரம் என்னை விட்டு போகாது, பாவம் என்னை விட்டு போகாது, அது அப்படியே இருக்கும்.
அப்ப இது எனக்கு அப்படி இருந்தால், பாவம் இருந்தால் மீட்கப்படும் நாளுக்கு நான் போக முடியாது என்று அவருக்கு முன்பாக எப்படி நாம் இருக்க வேண்டுமா? எபேசியர் சொல்லப்படுகிறது, கறை திரை பிழையற்ற பரிசுத்தமுள்ள மகிமை உள்ள மனிதனாக சபையாக அவருக்கு முன் நிற்க வேண்டும். அப்ப எனக்கு இருக்கிற பாரம் என்று அது அந்த ஓட்டத்தை ஓட முடியாதபடிக்கு தடை பண்ணும் பாரம் என்று அதான் பார்த்தோம். உலக கவலைகளை பார்த்தோம். உலக கவலை என்ன செய்கிறது? மரணத்துக்கு நேராக நடத்துகிறது. அப்ப நமக்கு கவலை எதை நோக்கி இருக்க வேண்டும் என்றால் தேவனுக்கேற்ற துக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு பின்னால் போக வைக்கும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த பாரம் வந்து உலக காரியத்து குறித்த பாரம் தான் இங்கு சொல்லப்படுகிறது. அப்ப அதை நான் தள்ளிவிட வேண்டும் என்றால் இயேசுவை நான் பார்க்க வேண்டும். அப்ப எனக்குள் பாவம் இருக்கிறது, அடிக்கடி அந்த பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறேன், எழும்புகிறேன் விழுகிறேன், எழும்புகிறேன் விழுகிறேன், இப்படியே வருஷங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் விடுதலை இல்லாமல் இருக்கிறது. அப்ப நான் அதுக்கு யாரை நான் நோக்கி பார்க்க வேண்டும் என்றால் ஊழியக்காரனை அல்ல, இயேசுவை நோக்கி நான் பார்க்க வேண்டும். என்ன குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நான் அவரை தான் நோக்கி பார்க்க வேண்டும். அதான் அவர் விசுவாசி தொடக்கி வந்தார் என்னுடைய வாழ்க்கையிலே, அவர் தான் முடிப்பார். அப்ப அவர் முடிக்க வேண்டும் என்றால் நான் அவரைத்தான் நான் பார்க்க வேண்டும், இயேசுவை நோக்கி தான் பார்க்க வேண்டும். எப்ப என்னுடைய பார்வை பாருங்க திசை திருப்பி மனிதர்கள் மேல் போகும்போது, மனுஷனுடைய கற்பனை மேல் போகும்போது, கட்டு கதைகளுக்கு நேராக என்னுடைய பார்வை போகும்போது என்னுடைய விசுவாசத்தை நான் முடிக்க முடியாமல் போகும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த தீத்துலே ஆரோக்கியமான விசுவாசம் இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் என்னுடைய பார்வை இயேசுவை பார்க்கிறதை விட்டுட்டு கட்டுக்கதைகளையும் மனுஷனுடைய கற்பனைகளையும் சொல்றவர்களை நான் பார்க்கிறதுனாலே என்னுடைய விசுவாசம் பாதிக்கப்படுகிறது. அப்ப இயேசு என்னுடைய விசுவாசத்தை முடிக்க முடியாமல் போகும். ஏன்னா என்னுடைய ஃபோக்கஸ் போய்விட்டது. இயேசுவை தான் நான் பார்க்க வேண்டும். அதான் சொல்லப்படுகிறது அங்கே எபிரேயர் 12:1 இயேசுவை தான் நான் பார்க்க வேண்டும். ஆனால் இயேசுவை பார்க்கிறதுக்கு பதிலாக நான் மனுஷர்களை பார்க்க தொடங்கிவிட்டேன். அந்த கட்டுக்கதைகளும் பாருங்க, மனுஷனுடைய கற்பனைகளும் சொல்வார்கள். அவர்களை பார்க்க தொடங்கும் போது என்னுடைய விசுவாசம் பாதிக்கப்படும். அதான் சொல்லப்படுகிறது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம். அப்ப ரட்சிக்கப்பட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலே ஒரு ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓட்டம் எங்க பாருங்க முடிவடையும் என்றால் மீட்கப்படும் நாளிலே முடிவடையும் என்று அதுக்கு தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதுக்கு தான் இவ்வளவு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். திரளான சாட்சிகள் இருக்குதான், நல்ல சாட்சிகள் இருக்கு. மோசே இருக்கிறாங்க, தாவீது நல்ல சாட்சி உள்ளவர் இருக்கிறாங்க, பவுல் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க தான். ஆனா என்னுடைய விசுவாசி தொடக்கினவர் இயேசு, அவர் தான் முடிக்கவன். அப்ப அவரே தான் நான் பார்க்க வேண்டும் என்று அவர் தான் முடிக்கிறவர். அதான் வேதம் சொல்லுகிறது. வேற யாரை நான் பார்த்தேன் என்றால் பாருங்க, நான் வழுவி போவதற்கு அது காரணமாக இருக்கும். அப்போ அதனால் இயேசுவை தான் நாம் ஃபோக்கஸாக வச்சிருக்கோம். அவர் தான் முன்னுக்கு வைத்திருக்க வேண்டும் நாம். அதான் அப்போ அவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே நாம் ஓடக்கடுவோம். அப்போ இயேசுவை நான் நோக்கி பார்க்கும்போது அந்த ஓட்டத்திலே நான் பொறுமையாக ஓட முடியும். ஏனென்றால் நான் இயேசுவை நோக்கி பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறேன். மனுஷரை பார்க்கவில்லை, சூழ்நிலைகளை பார்க்கவில்லை, வேறு யாரையும் பார்க்கவில்லை, இயேசுவை நான் நோக்கி பார்க்கிறேன். அப்போ அவரே பார்த்து அந்த பொறுமையுடன் அந்த ஓட்டத்தை நான் ஓடிக்கொண்டு இருக்கும்போது அப்போ அந்த விசுவாசம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமுள்ளதாய் வந்து கொண்டு, ஏன்னா இயேசுவை தான் நான் பார்க்கிறேன். கட்டுக்கதையிலோ மற்ற மனுஷனுடைய கற்பனையை நோக்கி நான் பார்க்கவில்லை, இயேசுவை நோக்கி நான் ஓடுகிறேன். அப்போ இயேசுவை நான் பார்த்து பார்த்து ஓட ஓட பாருங்க எனக்கு பொறுமை வரும். எல்லாத்தையும் சகித்து நான் அவருக்கு பாருங்க அவரை பார்த்து நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். அப்போ முடிவும் போது என்னுடைய விசுவாசம் பலம் உள்ளதாயும் ஆரோக்கியம் உள்ளதாய் இருக்கும். அப்போ அந்த நேரம் தான் ஆண்டவர் சொல்லுவார், உண்மை உத்தமான ஊழியக்காரனே என்னுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்று. அதான் சந்தோஷம் நாங்கள் பார்க்குறோம். எது சந்தோஷம் என்றால் புதிய எருசலேம், அதுக்குள் நாங்கள் போவது தான் அது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். அப்போ அதற்கு நாங்கள் போவதற்கு இயேசுவை நான் நோக்கி பார்க்க வேண்டும். ஆரோக்கியமான வார்த்தை அதான் இயேசு. ஆரோக்கியமான வார்த்தைக்கு நான் எப்போதும் செவி கொடுக்க வேண்டும். அந்த ஆரோக்கியமான வார்த்தைக்கே நான் கை கொள்ள வேண்டும். அதன்படி என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். அப்படி செய்யும் போது என்னுடைய விசுவாசம் ஆரோக்கியமுள்ளதாக இருக்கும். அப்போ நான் பொறுமையுடன் கர்த்தர் எனக்கு நியமித்த அந்த ஓட்டத்தை நான் வெற்றியாக ஓட முடியும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ என்னுடைய விசுவாசம் ஆரோக்கியமுள்ளதாக இருக்க வேண்டும். இப்போ தேவனுடைய வசனத்தையும் இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையுடன் நாம் ஓட வேண்டும் என்று சொல்லி தான் இங்கே நாங்கள் பார்த்தோம். பாருங்க, இதுதான் எனக்கு ஆரோக்கியமான விசுவாசத்தை தரும் இந்த காரியங்களை பாருங்க. ஆனால் இதை நாம் செய்யாமல் போனால் பாருங்க என்ன நடக்கும் என்றால், தீத்து 1 அதிகாரம் 15-16 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவளுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரிகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்ப நான் சொல்லப்பட்ட மாதிரியே நான் இயேசுவை நோக்கி பார்க்காமல், ஆரோக்கியமான வார்த்தைக்கு நான் செவி கொடுக்காமல், அதன்படி என்னுடைய வாழ்க்கையை நான் வாழாமல் போகும்போது பாருங்க, கட்டு கதைகளுக்கும் பாருங்க மனுஷனுடைய கற்பனைகளுக்கும் நான் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு நான் செவி கொடுத்து போகும்போது பாருங்க, இதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாக இருக்கும்.
பாருங்க, அப்ப சுத்தமுள்ளவர்கள் யார்? சுத்தமுள்ளவர்கள் இயேசுவை நோக்கி பார்க்கிறவர்கள், ஆரோக்கியமுள்ள உபதேசத்தை கேட்கிறவர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சுத்தமுள்ளதாக இருக்கும். அப்ப சகலம் சுத்தமாக இருக்கும். அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவ என்னோட ஆரோக்கியமான வார்த்தைக்கு அவங்க செவி கொடுக்காமல் போனதினாலே அதற்கு பதிலாக கட்டுக்கதைகளுக்கும் மனுஷனுடைய கற்பனைகளுக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு செவி கொடுத்து மனுஷனுடைய கற்பனைகளை கை கொண்டு அதை செய்கிறபடியினாலே பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குமா பாருங்க, அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றும் சுத்தமாயிராது. அத்தை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அவிசுவாசம் அவங்களோட வாழ்க்கையில் இருக்கும். விசுவாசம் இல்லை, அவிசுவாசம். பாருங்க, அவளுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். பாருங்க, இது யாரு? பாருங்க, ரட்சிக்கப்பட்டவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அப்ப என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றாட்டால், ஆரோக்கியமான வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போனால் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் வருதுன்னு பாருங்க. இதெல்லாம் தான் பின்வாங்கி போக வைக்கிறது. அதான் பாருங்க, அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை மெலிந்து போன நிலைமைக்கு அது காரணமாக இருக்கு. இதான் அந்த காரியங்கள் பாருங்க. வேதம் நமக்கு எவ்வளவு காரியத்தை சொல்லுகிறது. அப்ப இதை நாம் பாருங்க, சும்மா இன்ஃபர்மேஷனாக கேட்டுட்டு விடக்கூடாது. இதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க நமக்கென்று எடுத்து மனம் திரும்ப வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை நாம் கேட்க வேண்டும் என்றால் பிதா நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாள் ஜபிக்கிறோம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு வரட்டும் என்று ஜபிக்கிறோம். ஆனால் உண்மையான வாக்குத்தத்தம் எது தெரியுமா? பரிசுத்தாவின் உன்னத பலன். அது பிதா நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அப்ப அதை நாம் பெற வேண்டும். அப்ப அதற்கு நாம் போராட வேண்டும். ஆண்டவரே, அந்த உன்னத பலத்தால் என்னை நிரப்பும், நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப என்னன்னா, புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். இன்றைக்கு நம்முடைய புத்தி எப்படி இருக்கிறது? உலக ரீதியாக நல்ல புத்தி இருக்கலாம், படிப்புக்கு ரீதியாக நல்ல புத்தி இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படியா புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாக இருக்கிறது. கர்த்தரை கிட்டி சேர வைக்கல இந்த புத்தியும் மனசாட்சியும் கர்த்தரை விட்டு பிரிக்க வைக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நோயை கொண்டு வருகிறது. அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குமா? அவர்கள் என்ன சொல்வார்கள்? அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுவார்கள். சொல்லுவான், ரட்சிக்கப்பட்டு 30 வருஷம், நான் 10 வருஷம் ரட்சிக்கப்பட்டு, நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், அந்நிய பாஷை நான் பேசுகிறேன், நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், 3 வேளையை நான் ஜெபம் பண்ணுவேன், காலையும் மத்தியானம் இரவு நான் ஜெபம் பண்ணுவேன், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் நான் ஆராதனைக்கு போவேன். அது முக்கியம். நான் எங்கே இருந்தாலும் ஆராதனை நான் தவற விட மாட்டேன். எப்படியாவது நான் போய்விடுவேன் ஆராதனைக்கு. நான் தசமாகத்தில் ஒழுங்காக இருக்கிறேன், காணிக்கை நான் கொடுக்கிறேன், ஏழைகளுக்கெல்லாம் நான் உதவி செய்கிறேன். பாருங்க, இதெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்டா, எல்லாம் நாம் சொல்லுவோம். அதான் சொல்லப்படுற, அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார். எல்லாம் சொல்லுகிறார்கள், நான் அது செய்கிறேன், இது செய்கிறேன், ஊழியம் செய்கிறேன், பிரசங்கம் பண்ணுகிறேன்.
பல ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறார், எல்லாம் சொல்லுகிறார்கள். பாருங்க, கிரியைகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை மாறவில்லை. சரியா பரிசேயர் வேத பாரகரை போலத்தான் அவங்க இருக்கிறார்கள். நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாத்தையும் அவர்கள் செய்கிறார்கள், பரிசேயரும் வேத பாரகரும். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை மாறவில்லை, அவங்களுடைய சுவாபங்கள் மாறவில்லை. பொறாமை இருக்கிறது, சண்டை பண்ணுவது இருக்கிறது, கோல் சொல்வது இருக்கிறது, புறம் கூறுவது இருக்கிறது, கீழ்ப்படியாத காரியங்கள் இருக்கிறது, கோபங்கள், கசப்புகள், எரிச்சல்கள், பொறாமைகள் இருக்கிறது, விட்டு கொடுக்காத தன்மைகள் இருக்கிறது, எரிச்சல் வருகிறது. பாரு, எவ்வளவு பாருங்க மாம்ச காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு கிறிஸ்தவனாக செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்ய அதான் அறிக்கை பண்ணுகிறார்கள். நான் கிறிஸ்தவன், நான் ஒரு ஆவிக்குரியவன், நான் ஊழியக்காரன், நான் பிரசங்கம் பண்ணுகிறவன், நான் ஒரு தீர்க்கதரிசி, நான் ஒரு அப்போஸ்தலன், நான் ஒரு பாஸ்டர், எல்லாம் அறிக்கை பண்ணுகிறார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை மாறவில்லை. அவங்களுடைய வாழ்க்கையிலே மாம்சம் அவர்களை நடத்துகிறது, இச்சையினாலே நடத்தப்படுகிறார்கள். பாருங்க, அவங்களுடைய அதிகாரத்தை பிழையான வழியிலே பயன்படுத்துகிறார்கள். எவ்வளவு காரியத்தை சபைகளில் நாங்கள் பார்க்கிறோம். அதுக்கு தான் காரணம். ஏண்டா ஆரோக்கியமான வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. கட்டுக்கதைகளுக்கும் மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவி கொடுத்து அதை செய்கிறார்கள். அதனால் அவங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் இல்லை. அதால் வர விபரீதத்தை பார்த்தீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல் அறிக்கை பண்ணுகிறார்கள் தான், நான் ரட்சிக்கப்பட்டவன், ஆவிக்குரிய அறிக்கை பண்ணுகிறார்கள். ஆனால் கிரியை பார்க்கும்போது அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் கேட்ட கிரியை அவங்கள இல்லை, உலகத்தாரை போல அவங்களுடைய கிரியை இருக்கிறது. அதான் பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா, கிரியைகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். பாரு, நற்கிரியை என்று சொல்லும் போது ஏதோ நான் தான தர்மம் பண்ணுவது, ஸோ அது நற்கிரியை என்று உலக ரீதியாக நாங்கள் சொல்லுகிறோம். அது ஒரு நற்கிரியை தான். நான் தேவன் எதிர்பார்க்க நற்கிரியை இருக்கிறது, மன்னிக்கிறது நற்கிரியை ஒன்று இருக்கிறது. பாருங்க, நம்முடைய சுவாபங்கள் மாறுவது கேட்ட காரியங்களை நாம் செய்கிறது அது ஒரு நற்கிரியை. விட வேண்டிய காரியங்களை விட்டு விடுவது ஒரு நற்கிரியை. மனம் திரும்புவது கேட்ட கனிகள் கொடுப்பது அது ஒரு நற்கிரியை. அந்த நற்கிரியை தான் இங்கே பார்க்கப்படும், இது சொல்லப்படுகிறது. நாம் அந்த காணிக்கை கொடுப்பதும் தசமாம் கொடுப்பதும் ஏழைக்கு உதவி செய்வதும் பாருங்க, அது நற்கிரியை மாத்திரமல்ல. அது உலக ரீதியாக மக்கள் பார்க்கும்போது நற்கிரியை தான் அது. ஆனால் தேவன் எதிர்பார்க்க நற்கிரியை அதல்ல. என்னுடைய வாழ்க்கை மாறுவதற்கேற்ற கிரியைகளை செய்வது தான் நற்கிரியை. என்னுடைய சுவாபங்கள் மாறுவதற்கேற்ற கிரியைகளை செய்வது தான் நற்கிரியை. அதான் மனம் திரும்புவதற்கேற்ற கனிகள் கொடுப்பது, அதான் நற்கிரியை. அதுதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம், அதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், சொல்லுகிறபடி அப்படிப்பட்டவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்கள்.
மற்ற கீழ்ப்படியாதவர்கள், அவன் கீழ்ப்படிய மாட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிய மாட்டாங்க. அடுத்தது எந்த நற்கிரியும் செய்ய ஆகாதவர்களாக இருப்பார்கள். அப்போ கீழ்ப்படிவு இருக்காது, எதிர்த்து நிற்பார்கள் எல்லாத்துலேயும். மற்றது எந்த நற்கிரியும் இருக்காது, அதை மன திரும்புதல் கேட்ட கனி அவங்களோட வாழ்க்கையை பார்க்க முடியாது. பாருங்க, அடுத்தது அருவருக்கப்படத்தக்கவர்கள். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரு பற்றி சொல்லப்பட, ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள் தானே, அவங்கள பற்றி தான் சொல்லப்படுகிறது. ஆனால் சொல்லுவார்கள், நான் தேவனை அறிந்திருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி. பாருங்க, இதால் வருகிற விபரீதத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நாம் எவ்வளோ கவனமாக இருக்க வேண்டும்னு பாருங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். நான் ஒரு மாயக்காரனாக இருக்கிறேனான்னு சொல்லி, பரிசேயர் வேத பார்க்கிற போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று அப்படிப்பட்டவர்களை பார்த்து இயேசு என்ன சொல்ல, அவங்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். ஐயோ என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. அப்போ அவர்களைப் போல நாம் இருக்கக்கூடாது. அப்போ நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்ற வேண்டும் என்றால் ஆரோக்கியமான வார்த்தைக்கு நான் செவி கொடுக்க வேண்டும். கட்டுக்கதைகளை நாம் கேட்கிறதை விட்டுவிட வேண்டும். இன்றைக்கு பாருங்க, 24 மணித்தியாலம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. பெயருக்கும் கடமைக்கும் பழக்க வழக்கத்தை நாம் ஜெபம் பண்ணுகிறோம், வேதம் வாசிக்கிறோம். பாருங்க, அதோடு விட்டுட்டு மிச்ச நேரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய டைம் எல்லாம் எதிலே போகிறது என்றால் பாருங்க, சோஷியல் மீடியா, அதில் பாருங்க அதிகமாக கட்டுக்கதைகள் தான். அதில் தான் நாங்கள் தட்டி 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 பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு கட்டுக்கதையெல்லாம் செவி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மை ஆண்டவரை கிட்டி சேர வைக்காத ஒழிய கர்த்தரை விட்டு நம்மை பின்வாங்க தான் செய்யும். மொத்தம் பார்க்குற வியாதி நமக்கு வரும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மெலிந்து போ நிலைமையை வரும். மொத்தம் பின்வாங்கி நாங்கள் போய்கொண்டிருப்போம். அதனால் தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. ஆகவே நாம் அந்த மீட்கப்படும் நாளுக்கு நானும் நீங்களும் ஆயத்தப்பட வேண்டும். இனி காலம் செல்லாது, கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்க போகிறது. அப்போ அவர் வரும்போது நாங்கள் வெட்கப்பட்டு நிற்கக்கூடாது, தலைகுனிந்து நான் நிற்கக்கூடாது. சமாதானமாக அவருக்கு முன்பாக நாம் தைரியமாக நிற்க வேண்டும். அப்போ இந்த உலகத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கை மிக முக்கியம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மை பரிசோதித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். என்னுடைய கிரியை எப்படி இருக்குதுன்னு நாங்கள் பார்க்க வேண்டும். ஸோ இதான் நாம் பல காரியத்தை நாம் தியானித்தோம். ஸோ அடுத்த முறை தொடர்ந்து மிச்ச காரியத்தை தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.